ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, முத்தான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியில் அதிகப்படியான நன்மையை அடைய போகிறவர்கள் என் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள். சொல்லும் பொழுது எனக்கு அவ்வளோ வந்து ஒரு மன நிறைவு, மன மகிழ்வுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பதிவுகளில் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு தான் நாங்கள் சொல்லியிருப்போம். அவங்களுக்கு ஒரு சென்ற ஆண்டு காலகட்டங்களில் ஒரு 2-3 வருஷமாகவே பலன்கள் வந்து இந்த மாத பலன்கள் கூட அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இப்போ வந்திருக்கக்கூடிய பெயர்ச்சி அவர்களை வாழ வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பாக்கிய குருவாக வருகிறார். ஏற்கனவே 8இல் அமர்ந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே ராசியில் கேது, 7இல் ராகு, அது வேற எந்த ஒரு செயல்பாட்டையுமே செய்ய முடியாமல் அவங்கள 2 கைகளை கட்டி 2 காலை கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது. நமக்கு 6இல் சனி, அவர் ஒரு ஆறுதலாக இருந்தாலும் கூட தொழில் இருக்குது எல்லாம் இருந்தாலும் நம்மளை செயல்பட விடலை அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வேலை இருக்காது, இருந்தாலும் வேலையை வந்து செய்ய வந்து விடாது, நம்மளும் எதையும் வந்து ஒரு முயற்சியும் பண்ண விடாத அளவுக்கு 6இல் சனி எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தா கூடமா எங்களால் செயல்பட முடியவில்லையேம்மா அப்படின்னு சொன்னவர்களுக்கெல்லாம் இந்த 9இல் வரக்கூடிய குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 4 7க்குரியவர் இப்போ 9க்கு வந்து அமருகிறார். அவருடைய சிறப்பு பார்வை 5 என்னும் பூர்வ புண்ணிய பார்வையால் முதல்ல வந்து ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறார். ததாஸ்து அப்படின்ற அவருடைய ஒளி வந்து கிடைக்கப்படும், ஒரு நம்பிக்கை ஒளி வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மனசுலேயே ஒரு சில காரியம் வந்து ஒரு நம்பிக்கை அற்று இருப்போம். அந்த நம்பிக்கை வந்து இப்போ அசுர வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆலமரமாக இருக்கும், நடந்துரும், இனிமே நமக்கு எதிர்காலம் இனிமே சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக வந்து அந்த ஒரு தொய்வு, அந்த கேது போட்டிருந்த அந்த வலையை வந்து அறுத்தறிய போகிறார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம செயல்படுவோம், நம்ம இனிமே வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், நமக்கு இனிமே வந்து சிறப்பான காலம்தான்ற ஒரு தன்னம்பிக்கை, உங்களுடைய முகப்பொலிவு, அகப்பொலிவு அனைத்தும் அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கப்புறம் எந்த இடத்த பார்க்குறாரு? நம்மளுக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எப்படி இருக்க போகுது? உங்களுடைய தடை தாமதங்கள், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும், தைரியம் வீரியம்லாம் இப்போ ரொம்ப பல மடங்கு இருக்கும். நிறைய தடைப்பட்டுச்சு, எனக்கு வந்து எந்த ஒரு முயற்சியுமே எனக்கு வந்து கை கொடுக்கல, நான்லாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, உழைக்க சொல்கிறீங்க, ஊக்கமாறுன்னு சொல்கிறீங்க, அவ்வளோலாம் நாங்கள் வந்து உழைச்சோம், ஒரு எஃபர்ட் போட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து எந்த பலனுமே நடக்கலையே அப்படின்னு வந்து வருத்தத்தோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து போடுற முயற்சி அப்படியே வந்து பலித்ததுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை தாண்டி இன்னொன்று இருக்குது, நீ ஒண்டியாக செய்ய முடியாது, நாங்கள்லாம் உன் கூட இருந்து கை கொடுக்குறோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு எந்த துறையில் முயற்சி செய்கிறீங்களோ அந்த துறையில் ஒருத்தருடைய உதவி கிடைக்கும் அப்படின்னா, அதே போல் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, பிரச்சனைகள் இருக்கிறீங்க, ஓடோடி வருவாங்க. மூன்றாம் இடம் தான் கர்மாவின் கர்மாஸ்தானம். உங்களுடைய சிக்கல்களை அறுத்தெறிவதற்கு குருவானவர் பூரண சுப ஒளியை பாய்ச்சி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான ஒரு பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு விழுது அப்படின்னு சொல்லலாம். வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு. அதை தாண்டி ஐந்தாம் இடத்திற்கு இந்த பார்வை விழுது. 5 என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பாக்கிய பார்வை கிடைக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 5 தான் நம்ம வாழ்நாளில் ஒரு செழிப்பை தரக்கூடியது. நம்முடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப வாழ்நாள் தான் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு உயர்வான நிலையை அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த இடத்துக்கே இந்த பார்வை கிடைக்கும் போது நிறைய இந்த கன்னிராசிக்காரர்கள் சொல்லியிருப்பாங்க, அம்மா எல்லா வழிபாடும் செஞ்சுட்டோம், நல்லதும் நினைக்கிறோம், நல்ல வழியிலேயே போகிறோம், எல்லா உறவுகளுக்கும் எங்களால் கொஞ்சம் நல்லதை தான் செய்கிறோம், நேர்மையை கடைபிடிக்கிறோம், இப்படி பண்ணியும் நாங்கள் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லைன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் செய்த பூஜா பலன், உங்கள் குலதெய்வத்தோட அருள், உங்கள் முன்னோர்களுடைய அருள், உங்களுடைய மூதாதையர் அருள், பெரியவங்கள் ஆசி, குருமார்கள் ஆசி அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒன்று சேர கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, வெளிநாட்டுக்கு ஒரு மாற்றம், PR கிடைப்பது, வேலையில் வந்து ஊர் மாற்றம், இடமாற்றம், அது பிரான்ச்சு மாறுறது, எதுவுமே படித்த படிப்புக்கேற்ற வேலை, நீங்கள் கேட்டது கேட்ட வாக்கிலே கிடைச்சதுன்னா எவ்வளோ ஒரு மனநிறைவு இருக்கும். நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். வரக்கூடிய வருவாயை வந்து சிறப்பாக செலவு செய்வீர்கள். பலவித வருமானங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். திருமண சுபகாரிய தடை முதல்ல நீங்கும், சுபகாரியம் நடைபெறும். திருமண வாழ்வில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். நல்ல மனதிற்கு பிடித்த வரன் வரும். இது வரைக்கும் நாள் பாயிடுச்சு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்றவங்களுக்கு கூட காலம் கலந்தாலும் எங்களுக்கு சிறப்பான வாழ்வு அமைந்தது சொல்லுவோம். ஒரு சிலர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடெலாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி இந்த கால டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட இப்போ வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. அதே போல் பூர்வீக சொத்தில் இந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு கிடைப்பது. புத்திர பாக்கியம், நாள்பட்ட தடைப்பட்ட புத்திர பாக்கியம். ஏன்னா அந்த கன்னிக்கு இந்த புத்திர பாக்கிய தடை இருக்கும். புத்திரம் சார்ந்த பிரச்சனை நிச்சயம் உண்டு.
கன்னிக்கும் மீனத்திற்கும் எழுதப்படாத விதி அது. அந்த 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த புத்திர பாக்கியத்தில் இருந்த தடை நீங்கும். கர்மம் செய்ய ஒரு புத்திரன் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. அந்த புத்திரக்காரனே 9ஆம் பார்வையால் பார்க்குறாரு. அந்த பாக்கியம், பாக்கியவதி அந்த பெயரை வந்து நீங்கள் அடைய போகிறீர்கள். தந்தை என்ற பட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து கடவுள் சொல்லிட்டார். ஆனால் இந்த காலகட்டம் வந்து அருமையான ஒரு பிள்ளை பாக்கியம், பிள்ளை நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளையால் எனக்கு பெருமை அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப சிறப்பு. அவன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை பார்த்து நீங்கள் அவ்வளோ ஒரு மனமகிழ்வு அடைவீங்க. பெற்றோர்களுக்கு என்னென்னா, பிள்ளைகளுக்கு கடவுள் வந்து கொடுக்குற ஒரு பெரிய அனுகிரகமே நம்ம கண் முன்னாடி நம்ம பிள்ளைகள் வந்து நல்லா வர்றது தான். அதே போல் அவர் கொடுக்குற தண்டனையும் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறது தான். ரெண்டுமே அதுதான். இந்த காலகட்டம் நம்ம பிள்ளைங்க அவருடைய முன்னேற்றத்தை கண்டு நம்ம வந்து மனம் மகிழ்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் நல்லது நடக்கும். இது வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நடக்கும். வாழ்வில் மிகப்பெரிய இமாலய வெற்றியை அடைய போகிறவர்கள் என்னுடைய கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்தும் அருமை. இந்த காலகட்டம் வந்து வேகமாக செயல்பட்டு உங்களுடைய அனைத்து விதமான பலன்களையும் சிறப்பாக்கி கொள்ளுங்கள். இங்கே தடை போடுவதற்கே இடம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆறில் இருக்கக்கூடிய அந்த சனி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தந்தாலும் அதை செயல்படுத்த முடியல. அதை செயல்படுத்த வைக்க தான் இப்போ வந்து நமக்கு குரு பகவான் அருமையாக வந்திருக்கிறான்னு சொல்லலாம். வயதானவர்கள் உங்கள் சக்திக்கு ஏற்றார் மாதிரி ஒரு தொழில் செய்தீங்கன்னா அதிலும் உங்களுக்கு நல்ல மேன்மையை தருவது. பெண்களுக்கு தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பது. ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, மன நிறைவு, மன மகிழ்வு வந்துடும். ஒரு சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, குடும்ப உறவுகளை சந்திப்பது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அம்மா வீட்டு சொந்தங்களை பார்த்துட்டா அது ஒரு அலாதி பிரியம். கன்னிக்கு கேட்கவே வேண்டாம். என்ன உங்ககிட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, உங்களை மாதிரி அடுத்தவங்க கிட்ட அந்த பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் 5 வரலாம் ஒன்றா இருக்க மாதிரி எல்லாமே இருக்காது. விட்டு கொடுத்து மட்டும் போயிடுங்க. வெளியில் இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது எதிர்பார்க்காதீங்க. கணக்கு வழக்கு பார்க்காதீங்க. யார்கிட்ட கணக்கு வழக்கு பார்க்கணுமோ அவங்கக்கிட்ட பாருங்கள். இன்றைய நாளை நிகழ்காலத்தை நினைங்க, எதிர்காலத்தை நினைத்து இருக்கும் வாழ்வை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தி கொள்ளாதீங்க. இது மட்டும்தான் கன்னிக்கு சொல்லணும். மற்றபடி கன்னி ரொம்ப புத்திசாலி. நிறைய என்ன சொல்கிறது, கண்ணு பார்த்தா கை அந்த வேலையை செஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திறமைசாலிகள் இப்பொழுது உலகத்திற்கு வந்து பறைசாற்ற போகிறீர்கள். குடத்திலிட்ட விளக்காக இல்லாமல் குன்றிலிட்ட விளக்காக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில், வயதான வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது சால சிறந்தது. மற்றபடி அனைத்தும் சிறப்பான பலன்கள். வழக்கு இருந்தால் வழக்கு தீர்வது, பிரச்சனைனா அது கண்டிப்பாக ஒரு விடியல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கோச்சாரத்தில் குருவின் பயிற்சியை வச்சு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு என்ன தர அவர் பாக்கியத்தைப்பட்டிருக்காரு, அவர் வந்து எந்நிலையில் இருக்கிறார், பொருளாதாரத்தை வேகமாக தரப்போகிறாரா, இல்லை வந்து உறவுகளுக்காக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் திருமணத்தை வந்து தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் ஜாதகத்தில் வந்து விவரங்கள் தேவைப்பட்டால் கீழ்கண்ட எண்ணுக்கு மெசேஜ் செய்யுங்க, தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும், அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நல்ல பலன்கள் எல்லாம் நீங்கள் வந்து இன்னும் இரட்டிப்பாக்கி கொள்வதற்கு வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுங்க. அம்மா அவ்வளோ தூரம்லாம் எங்களால் செல்ல முடியாது அப்படின்றவங்க தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது. அப்படி இல்லை சென்னையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாடியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திருவலிதாயத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜெகதாம்பிகை உடனுரை திருவலிதாயரை வழிபடுவதும், அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வந்து கல்யாண கோலத்தில் அமர்ந்திருப்பார் மங்களகரமாக, அவரை வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். அப்படி இல்லையா உங்கள் இல்லங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழந்தோறும் 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது, கொண்டக்கடலை செய்து பிரசாதமாக நம்ம குழந்தைகளுக்கு தரும்பொழுது அபரிமிதமான பலன்களை அடையலாம். குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற எந்த விதமான உதவியும் செய்யலாம். அவங்களுக்கு நோட் புக்கு, பென்சில், பேனா, அவங்க படிப்புக்கு இல்லை ஸ்கூல் யூனிஃபார்மு, ஒரு ஃபீஸ் கட்ட உதவி பண்ணுறது, இப்படிலாம் பண்ணும்பொழுது இந்த 9இல் வந்த ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னுவாங்க. இது ஓடி போனவனுக்கு 9இல் குரு கிடையாது. அதாவது உள்ளூரில் பிழைக்க முடியாது, வெளியூருக்கு போய் பிழைக்கும் பொழுது தான் அந்த ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கிய குரு பலவிதமான பாக்கியங்களை கன்னிராசிக்கு தந்து கனிவாக வாழ வைக்க போகிறார்னா அது மிகையே கிடையாது. கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Aadithya Swarna Lakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.